மகிழ்ச்சியின் சத்தம் வழங்கும் அனுதின தேவ மன்னா.
Voice of Joy presents Daily Manna by Reverend A. Benedict.
தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளைக்குரிய தேவ மன்னாவாக எரேமியா முப்பதாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள், நான் உங்கள் தேவனாயிருப்பேன். நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள், நான் உங்கள் தேவனாயிருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். யாருக்கு அவர் தேவனாய் இருப்பார்? யார் அவருக்கு ஜனமாக அல்லது பிள்ளைகளாக அல்லது சுதந்திரராக காணப்படுவார்கள் என்று சொல்லி பார்க்கும் பொழுது எரேமியாவின் புத்தகத்திலே பதினோராம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, என் சத்தத்தை கேட்டு என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்கள் அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள், அவர்களுக்கு நான் தேவனாயிருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ரோமர் எட்டாம் அதிகாரத்திலே பதினான்காம் வசனம் சொல்லுகிறது, எவர்கள் ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் என் பிள்ளைகளாயிருப்பார்கள், அவர்களுக்கு நான் தேவனாயிருப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எபிரேயர் பன்னிரெண்டாம் அதிகாரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, என் சிட்சையை யார் ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ அவர்கள் என் பிள்ளைகளாய் இருப்பார்கள், நான் அவர்களுக்கு தேவனாயிருப்பேன். யாரெல்லாம் மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி ஆண்டவருக்கென்று வைராக்கியமாய் காணப்படுகிறார்களோ, கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே யாரெல்லாம் குற்றமற்றவர்களாய் கபடற்றவர்களாய் உலக அசுத்தங்களுக்கு தப்பினவர்களாய் காணப்படுகிறார்கள், அவர்கள் அவருக்கு ஜனமாய் இருப்பார்கள், அவர்களுக்கு அவர் எப்போதும் தேவனாய் இருப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அவன கண்பான தேவச்சனமே, அவருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படிந்து அவருடைய வசனத்துக்கு நடுங்குகிற பிள்ளைகளாய் காணப்படுவோம்.
அவரால் நடத்தப்படுவோம். தேவ ஆவியினாலே நடத்தப்படுகிறவர்களாய் காணப்படும். அவர் நம்மை சில வேளைகளில் சிட்சிக்கும் போது வேதம் சொல்லுகிறது, நான் நேசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்களை கடிந்து கொண்டு சிட்சிக்கிறேன். ஆதலால் நீ ஜாக்கிரதையாயிருந்து மனம் திரும்பு என்று வேதம் சொல்லுகிறது. அந்தபடியாக அவர் நம்மை சிட்சிக்கும் போது நாம் எந்த முறுமுறுப்பும் இல்லாமல் அந்த சிட்சையை நாம் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்ளும் போது அவர்களுக்கு அவர் எப்போதும் தேவனாயிருப்பார். அப்படி ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் அவருடைய பிள்ளைகளாய் இருப்பார்கள். மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி, உலக மாயை விட்டு விலகி, உலக அசுத்தங்களுக்கு தங்களை காத்துக் கொள்ளுகிறவர்கள், துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமல், பாவிகளுடைய வழியிலே நில்லாமல், பரியாசக்காரர் கூட்டத்திலே அவர்கள் உட்காராமலும் இருக்கும்போது அப்படிப்பட்ட தேவ பிள்ளைகளுக்கு அவர் தேவனாயிருப்பார், அவர்கள் ஜனமாயிருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறபடியாக அவருடைய சத்தத்திற்கு கீழ்ப்படிவோம், அவரால் நடத்தப்படுவோம், அவருடைய சிக்ஷையை சகிப்போம், மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி நம்மை காத்துக் கொள்வோம். கர்த்தர் நிச்சயம் நம்மோடு இருந்து பெரிய காரியங்களை செய்வார் என்கிறதிலே கொஞ்சமும் சந்தேகம். ஆமென்.